Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு பட்டுப்பாவாடையோட cutting and stitching தான் பார்க்க போகிறோம். நிறைய டிசைன் வந்துருச்சு பட்டுப்பாவாடையில். இது வந்து ஒரு பேசிக்கான cutting and stitching தான். வாங்க நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாங்கிறது பார்க்குறோம். நான் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அளவு வந்து எல்லாமே அளவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சட்டையோட ஹைட் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு, அதுக்காக அளவு தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு, மார்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, கழுத்தகலம் ரெண்டே கால், கழுத்து இறக்கம் நாலு, ஆம்ஹோல் சுற்றளவு பதினாலரை, ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை, இப்படி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு லைனிங்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். டபுளாக ஃபோல்டு பண்ணி நம்மளோட blouse ஐ நம்ம அந்த பட்டுப்பாவாடை சட்டையோட லென்த்து வந்து ஃபஸ்ட்டு குறிச்சிக்கணும். இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருந்தது எனக்கு. அதில் ஸ்டிச்சிங்க்காக ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச்சு, கீழே மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சு, மொத்தம் ஒரு இன்ச்சு, இருபத்தி மூணு இன்ச்சு வச்சு குறிச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து குறிச்சிட்டு ரெண்டையும் கோடு போட்டு விட்டுக்கலாம். ஷோல்ட்ரு கீழே மடித்து தைக்கிறதுக்காக கோடு போட்டுட்டு அப்புறமா நம்ம நெக்கு வந்து குறிச்சிக்கலாம். நெக்கு வந்து எனக்கு ரெண்டே கால் இன்ச்சு, அப்புறம் ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை இன்ச்சு, கழுத்து இறக்கம் வந்து நாலு இன்ச்சு இருந்தது. கீழே கழுத்து இறக்கம் இருக்குல்ல, அது வந்து நாலு இன்ச்சு. இது வந்து நான் ஃப்ரண்ட் போர்ஷன் தான் வெட்டுறேன் ஃபஸ்ட்டு. கழுத்து இறக்கம் வந்து நாலு இன்ச்சு, அப்புறம் ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை இன்ச்சு, ஆம் ஹோல் அளவு வந்து அஞ்சே கால் இன்ச்சு வச்சுருக்கேன். அப்புறம் மார்பு சுற்றளவு நம்மளுக்கு எத்தனை இருந்தது, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருந்துச்சு. அதில் நம்ம நா நாலாக ஃபோல்டு பண்ணி தானே நம்ம அளவு குறிப்போம். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கிறதுனால எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். விட்டு குறிச்சாச்சு. இப்போ நம்ம ஆம்ஹோல் வளைவு எப்பவும் போல் ஒன்றே கால் இன்ச்சு வச்சு குறித்து ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு நம்ம குழிவாக வெட்டுவோம்ல, அதையும் வளைச்சி வெட்டி நம்ம ஆம்ஹோல் அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் நம்மளுக்கு பதினாலரை, அப்போ டபுளாக ஃபோல்ட் பண்ணும்போது ஏழே கால் இன்ச்சு வரும். அது கரெக்டாக இருக்கான்னு அளவு வந்து பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம மேலே மார்பு சுற்றளவு என்ன போட்டோமோ அதே மாதிரி கீழேயும் எட்டு இன்ச்சு குறித்து ஒன்றரை இன்ச்சு வந்து அளவு வச்சுட்டு நம்ம இது வந்து ஓப்பன் வைக்கணும். ஓப்பன் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வைக்கணும். இது வந்து நல்லா பெரிய பொண்ணு தான், ரெண்டு இன்ச்சுக்கு ஓப்பன் வச்சுட்டு அந்த ஓப்பன்லேருந்து ஆம்ஹோல்லேருந்து ஓப்பன்லேருந்து ஆம்ஹோல் வரைக்கும் சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கும் இடையில சென்டர் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் உள்ளே ஆஃப் இன்ச் உள்ளே குறித்து நம்ம அந்த ஆம்ஹோல்லேருந்து ஒரு கோடு போட்டுட்டு கீழே ஓப்பன் வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். அது வந்து அந்த சென்டரில் கொஞ்சம் உள்ளே வளைவாக வரும். இப்போ நீங்கள் ரொம்ப ஸ்லிம்மான பொண்ணுன்னா ஒரு இன்ச் உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். அப்போ வந்து அதில் நம்மளுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக அந்த வளைவு வந்து கரெக்டாக வரும். இது வந்து கொஞ்சம் ஃபேட்டாக தான் இருக்கும் இந்த பொண்ணு, அதனால் நான் ஆஃப் இன்ச் தான் வச்சுருக்கேன். ஒரு இன்ச் வச்சா ஒரு வேளை ரொம்ப டைட்டாகிடக்கூடாது, அவங்க ஏற்கனவே லூஸ் ஆகிட்டு இருக்காங்க. அதனால ஆஃப் இன்ச் மட்டும் உள்ள தள்ளி வச்சு குறித்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா அளவுமே குறிச்சாச்சா அந்த வளைவு எல்லாம் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் இன்ச் மட்டும் உள்ளே தள்ளி வச்சு கட் பண்ணுங்கள். ஓப்பன்லேருந்து அளவு வச்சு கட் பண்ணுங்கள். இது வந்து நார்மல் பட்டு பாவாடை சட்டை தான், அதனால் ஓப்பன்லாம் வச்சுருக்கேன். இப்போ நிறைய டிசைன் வந்துருந்துச்சு வந்துருச்சு. அது இன்னும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிசைன் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை அப்படியே பேக்குக்கு மேலே போட்டு அப்படியே குறிச்சிக்கலாம். உங்களுக்கு எக்ஸஸாக கிளாத் நிறைய இருந்துச்சுன்னா கொக்கி பெட்டி வீப்பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கழுத்து பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அதுலேயே உங்களுக்கு கொக்கி பெட்டி வீப்பட்டி வந்துடும். இப்போ எனக்கு வந்து கிளாத் இல்லை, அதனால் அதை அப்படியே மேலே போட்டு அப்படியே பேக் பார்ட் வந்து கட் பண்ணிக்கிறேன். பேக் பார்ட்டில் வந்து நம்மளுக்கு ஓப்பன் வரும். ஏன்னா நம்மளுக்கு கொக்கி வந்து பின்னாடி வந்து வைக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதனால் பின்னாடி வந்து நம்மளுக்கு கொக்கி வரும். அதனால் பின்னாடி போர்ஷனை கட் பண்ணி விட்டுக்கலாம். அது வந்து ஓப்பன் பக்கம், அதில் தான் கொக்கி பட்டி வீப்பட்டி வந்து நம்ம தைக்கணும். இப்போ நம்ம வந்து நான் வந்து சாரியில் தான் நம்ம பட்டு பாவாடை சட்டை தைக்கிறோம். அதனால் சாரீ பீஸ் முந்தான பீஸை நான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங்கை அப்படி மேலே போட்டு ரெண்டு பீஸையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கட்டிங் முடிஞ்சிருச்சு. எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்ம எப்போவுமே ஸ்டிச் பண்ணுவோம்ல, blouse லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். நெக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்ல பக்கம் வச்சு அதுக்கு மேலே போட்டு ஸ்டிச்சு. நம்ம எப்போவுமே நெக்கு வந்து ஃபஸ்ட்டு லைனிங்கை நல்ல பக்கமாக வச்சு அதுக்கு மெயின் ஃபேப்ரிக்கை நல்ல பக்கமாக வச்சு லைனிங்கை மேலே போட்டு நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். அதே மாதிரி இதுலேயும் நெக்கு அப்புறம் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஆஃப் இன்ச் விட்டுருப்போம்ல, அதையும் சேர்த்து ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எப்போவும் மடித்து அடிச்சுட்டு திருப்பி அடிப்போம்ல, திருப்பி போட்டுட்டு அதில் எட்ஜில் ஒரு ஸ்டிச்சு, அதே மாதிரி தான் நெக்லேயும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஆஃப் இன்ச்சு அதுலேயும் ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணோம்னா அவ்வளோதான் முடிஞ்சு. நெக்கும் ஃபினிஷ் ஆயிரும், கீழே உள்ள லென்த்தும் ஃபினிஷ் ஆயிரும். அப்புறம் சைடில் மெயின் ஃபேப்ரிக்கையும் லைனிங்கையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு முடிஞ்சிருச்சு. அப்புறமா அதில் வந்து நான் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். ஒரு டூ லைனில் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். அப்புறமா நம்ம வந்து பேக் பீஸ் ஃபினிஷ் பண்ணணும். பேக் பீஸும் இதே டைப் தான். லைனிங்கை நல்ல பக்கம் மெயின் ஃபேப்ரிக்கை நல்ல பக்கம் வச்சு லைனிங்கை மேலே போட்டு இதே மாதிரி தைச்சி தான் திருப்பணும். பேக் பீஸும் பேக் பீஸ் வந்து ஓப்பன் பார்ட்டு, அதனால் ரெண்டு பீஸும் அதே மாதிரி மாற்றி போட்டு ஸ்டிச் பண்ணி லேஸ் ஒர்க் கொடுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் ஈஸியாக பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். தையல் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும்.
இப்போ வந்து நம்ம கொக்கி பெட்டி வீப்பெட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி பெட்டி நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். கொக்கி பெட்டி வந்து நல்ல பக்கமாக நம்ம அந்த பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி உள் பக்கமாக திருப்பணும். நல்ல பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கோங்க. படிமான தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபோல்டு டபுள் ஃபோல்டு பண்ணி உள் பக்கமாக மடித்து தைக்கணும். மொத்தமாக எல்லா கிளாத்தையுமே உள் பக்கமாக மடிச்சிடணும். ஏன்னா கொக்கி வந்து நம்ம உள்ளே தான் வைப்போம், உள் சைடு தான் வைப்போம். அதனால் மொத்தமாக உள் பக்கமாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீப்பெட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். வீப்பெட்டி பீஸ் வந்து உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணி வெளிப்பக்கமாக வந்து திருப்பணும். அப்போ அதில் உள் பக்கமாக ஸ்டிச் பண்ணி ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம ரெண்டு இன்ச்சில் ஓப்பன் வச்சுருக்கோம், அப்படி தானே? கீழே வந்து ரெண்டு இன்ச்சில் ஓப்பன் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு இன்ச்சில் அந்த ரெண்டு இன்ச்சை அளந்து குறிச்சிக்கோங்க. அந்த ரெண்டு இன்ச்சை டேப் வச்சு நம்ம அந்த ரெண்டு இன்ச்சு வந்து அளவு ஓப்பன் கொடுத்துருப்போம். அதை அளந்துக்கோங்க. ரெண்டு எத்தனை இன்ச்சு வச்சுருக்கோங்கிறத அளந்துக்கோங்க. நான் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த ரெண்டு இன்ச்சில் ஒரு கொக்கி வைக்கணும். ஏன்னா எட்ஜில் வந்து கொக்கி வைக்கக்கூடாது. அந்த ரெண்டு இன்ச்சில் ஒரு கொக்கி வைக்கணும். அப்புறமா நம்ம மேலே நெக் பீஸ் இருக்குல்ல, நெக் பீஸில் ஒரு கொக்கி வைக்கணும். அப்புறம் அது ரெண்டையும் ஃபோல்டு பண்ணி சென்டரில் ஒரு கொக்கி, அப்போ அந்த சென்டருக்கும் அந்த ஓப்பனுக்கும் ஒரு கொக்கி, நெக் பீஸ்க்கும் அந்த சென்டருக்கும் ஒரு கொக்கி, அப்படி அஞ்சு கொக்கி வச்சு நம்ம அந்த கொக்கி பீஸ் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவும் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த மாதிரி டபுள் டைம் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக பிறலாமல் இருக்கும். அப்படி நம்ம அஞ்சு கொக்கி பீஸையுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பேக் பீஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஷோல்டர் வந்து ரெண்டு டைம் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. தையல் போட்டு ரெண்டு இதையுமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து பிளெயின் பஃப் ஸ்லீவ் தான். பிளெயின் பஃப் ஸ்லீவ் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பிளெயின் பஃப்பு. அது மட்டும் இல்லை, பிளெயின் பஃப்பை எப்படி பஃப்பு நல்லா பஃப் ஸ்லீவாக மாற்றணுங்கிற ஒரு சின்ன டிப்ஸ் வீடியோவும் நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு இந்த பிளெயின் பஃப் வந்து ஒரு நல்ல லுக்கு கொடுக்கும். அப்படி நார்மல் பஃப் ஸ்லீவெல்லாம் விட இது வந்து ஒரு நல்ல நீட்டான லுக்கு கொடுக்கும். அது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறோங்கிறத நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். சைடு ஜாயினுக்கு நம்மளுக்கு கை சுற்றளவு என்ன அளவு இருக்கோ அதை அளந்து குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு நேராக நம்ம அந்த ஆம்ஹோல் அளவுலாம் குறித்து வச்சுருப்போம்ல, அதுலேருந்து நேராக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு ஓப்பன் வரைக்கும் கொண்டு வரணும். ஓப்பனுக்கு கீழே கொண்டு வரக்கூடாது. கரெக்டாக அந்த ஓப்பனில் ஸ்டாப் பண்ணிடணும். நம்ம அந்த ஓப்பனில் ஸ்டாப் பண்ணி அப்படியே திருப்பி ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா ஓப்பனில் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக ஓப்பனில் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி நம்ம இன்னொரு சைடுமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கையோட சுற்றளவு எவ்வளோ இருக்குன்ட்டு அளந்து குறிச்சிட்டு அப்படியே நேராக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓப்பன் வரைக்கும் தான் கொண்டு வரணும், ஓப்பனில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. அப்படியே திருப்பி இன்னொரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஓப்பன் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். சுடிதாருக்கெலாம் ஓப்பன் ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் ஓப்பன் வந்து டபுள் ஃபோல்டு பண்ணி கரெக்டாக மேலே வந்து மேலே வரைக்கும் கொண்டு வரணும். கொஞ்சம் மடிக்கிறது வந்து கொஞ்சம் மேலே தள்ளி வரைக்கும் மடிக்கணும்.
அப்போ தான் அந்த அந்த மடித்து தைக்கிறது வந்து நம்ம பின்னாடி பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்கும். அப்படி மடித்து தைச்சி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே டபுள் ஃபோல்ட் பண்ணி ஓப்பன் மடித்து தைக்கிற மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி மடித்து தைக்கணும் அதே மாதிரி சென்டரில் இந்த பா வந்து நல்லா கரெக்டாக வரணும். அப்போ தான் ஓப்பன் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படி பா வந்து கரெக்டாக வர்ற மாதிரி மடித்து தைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பட்டு பாவாடை வந்து முடிஞ்சிருச்சு. பின்னாடி நம்ம அஞ்சு கொக்கி வைக்க கொடுத்துருப்போம். அந்த அஞ்சு கொக்கியும் வச்சா முடிஞ்சு பட்டு பாவாடை வந்து ஃபினிஷிங்கு. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.